அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கருணை, மாபெரும் சிறப்பு நம்மையெல்லாம் இந்த மதீனத்து மாநகர் மஸ்ஜிது நபவிக்கு வர வைப்பது. அருமை பெரியோர்களே, மஸ்ஜிது நபவி உலகில் தலை சிறந்த மூன்று பெரும் பள்ளிகளில் ஒன்றாகிய மஸ்ஜிது நபவி, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துயில் கொள்ளும் இந்த மஸ்ஜிது நபவிக்கு நாம் செல்லுவோம். ஒவ்வொரு வணக்கத்திற்கும் ஐம்பதாயிரம் நன்மைகளை பெறுவோம். அப்பெயர் பெற்ற பாக்கியத்தை அப்பெயர் பெற்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் இந்த பள்ளிக்கு தந்திருக்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊடாக. மஸ்ஜிது நபவி கூரையிலிருந்து துவங்கிய இப்பள்ளி இப்பொழுது ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் தொழுகின்ற பாக்கியத்தை இந்த மஸ்ஜித் நபவி பெற்றிருக்கிறது. அருமை பெரியோர்களே, இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற மஸ்ஜித் நபவியின் வளாகத்தில் மக்கள் வெள்ளம். இவர்கள் ஜும்ஆ தினத்தன்று ஜும்ஆவை தொழுதுவிட்டு தங்களுடைய தாயகம், தங்களுடைய இல்லம் திரும்பி கொண்டிருக்கின்ற கண்கொள்ளாத காட்சியை தான் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். அருமை பெரியோர்களே, மஸ்ஜிது நபவி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை சுற்றிய அருமந்த சஹாபாக்கள், நபி தோழர்கள் எல்லாம் இருந்து பாடம் படித்த ஒரு புண்ணிய தலம் மஸ்ஜிது நபவி. சஹாபா பெருமக்கள் தங்களுடைய ஒவ்வொரு இடங்களிலும் தங்களுடைய வரலாற்றை இந்த பள்ளியிலே பதித்து வைத்திருக்கின்ற தூண்களையெல்லாம் இந்த பள்ளியிலே நாம் பார்க்கலாம். வாருங்கள் அருமை பெரியோர்களே, Flynujum ஊடாக இந்த பள்ளியில் மாநபியின் ரவுலாவை ஜியாரத்து செய்துவிட்டு வருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.